இன்றைக்கு மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக அகிம்சை வழியை கடைபிடித்த காந்தியடிகளுக்கு மகாத்மா என்ற பட்டம் உலக மக்களால் வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட மகாத்மா மத ஒற்றுமையை, சமத்துவத்தை வலியுறுத்திய காரணத்தினால் அந்த கொள்கைக்கு எதிரான கோட்சே, சார்வர்கர் போன்றவர்கள் காந்தியை திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதாக வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டனர். அவருடைய நினைவு நாளில் காந்தியடிகள் ஏற்றுக்கொண்ட அந்த சமய ஒற்றுமையும் சமத்துவமும் தான் இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க உதவுகின்ற அற்புதமான கொள்கை என்பதை நினைவு கூறுகின்ற நேரத்தில் இன்றைக்கு காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட சார்வார்கரை தூக்கி பிடிக்கின்ற பாஜகவை மக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்தில் நான் நாட்டு மக்களுக்கு என்னுடைய ஒரு ஜனநாயக கடமையோடு ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன்.
வந்து திமுக வந்து டெல்லிக்கு அடிமையா மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதாவது பாஜக கூட்டணியில அங்கம் வகிக்கிற அதிமுக வந்து பாஜக டெல்லியில இருந்து வந்து தமிழ்நாட்டுல வந்து பாக்குறதும் அதுக்கும் இங்க இருந்து திமுக வந்து டெல்லி போய் காங்கிரஸ் சந்திக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாங்க அடிமை இல்லை, அவங்க தான் அடிமையா இருக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லி.
தம்பி, அவங்க பதட்டத்தில் இருக்காங்க. இன்னைக்கு இந்த நாட்டினுடைய ஃபெடரலிசம், அதாவது மாநிலங்களுக்கான உரிமைகள், அந்த கூட்டாட்சி தத்துவம் என்பதை காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி தலைமையில் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு நம்முடைய தமிழ் மொழியை பாதுகாக்கின்ற உணர்விலும் நம்மோடு கூட நிற்கிறது. நம்முடைய மாநிலத்திற்கு நிதி வழங்க வேண்டும் என்கின்ற நம்முடைய கோரிக்கையில் நம்மோடு உறுதியாக நிற்கிறது. நாம் எதிர்க்கின்ற பல்வேறு பிரச்சனைகள்ல அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் தாண்டி திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கையான இந்த சமத்துவத்தையும் சமூக நீதியையும் நிலைநாட்ட வேண்டும் என்ற கொள்கையில் அவர்கள் உடன்பாடோடு இருக்கிறார்கள். ஆனால் அதிமுக அப்படி இல்லை. அவங்க கட்சி பஞ்சாயத்தை தீர்க்க அங்க போய் காலில் விழாங்க. இந்த தமிழ்நாட்டினுடைய பல உரிமைகள் பறிக்கப்படுகின்ற நேரத்தில் இன்றைக்கு கைகட்டி வாய் மூடி மௌனியாக கண்ணிருந்தும் காணாமல் வாயிருந்தும் பேசாமல் காதிருந்தும் கேளாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையில எடப்பாடி இருந்து கொண்டு அவருடைய கட்சியை மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளையும் அங்கு கொண்டு அடிமைப்படுத்திட்டார். அதைத்தான் நாங்கள் எதிர்க்கின்றோம். திமுக அப்படி செய்திருக்காங்க. அது திமுக வந்து எங்களுடைய குரலை ஓங்கி வச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கு தேசிய கட்சிகள் எங்களை பின்பற்றி வர மகாராஷ்டிராவில் பார்த்தீங்களா என்னை சொல்லியிருக்கிறார்கள், நாங்களும் மராத்திய மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். எல்லா மாநிலங்களும் இந்த நிலை வரப்போகுது. அதனால நான் எங்களுடைய நிலைப்பாட்டில் வந்தாங்க கடுகளவும் நாங்கள் குறுகிய கிடையாது.
உரிமை மீட்பு கழகம் சொல்லிட்டு அதிமுக உரிமை மீட்பு கழகம் சொல்லிட்டு கொண்டு வந்த ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு என்ன இணைச்சுக்கணும்னு சொல்லி சொல்றாரு.
அதை எப்படி பாக்குறீங்க?
தம்பி, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், இது அவங்க கொள்கையினால ஏற்பட்ட பிளவு அல்ல. அவங்க சொல்லாங்க பங்காளி சண்டை, நான் சொல்லுகிறேன் பங்கு சண்டை. பங்கு வைக்கல ஏற்பட்ட சண்டையில பிரிஞ்சு நிற்காங்க. அல்ல, இது வேலைக்கே ஆகாது.